வணக்கம்ங்க. A K Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குற பூமி எந்த ஏரியா லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் தானுங்க. ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு வருங்க. இந்த பூமிங்க ஒரு எழுபது சென்ட்டுங்க. சும்மா அப்படியே பாக்ஸ் மாதிரிங்க இது. இது பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்தால் கொஞ்சம் அந்த வில்லேஜ் தெரியுது பார்த்தீங்களா, அதிலிருந்து மண் பாதை வழியே வரணுங்க. பாருங்க, அந்த வீடு பில்டிங் தெரிகிறத வில்லேஜுங்க. அது வரைக்கும் தார் ரோடு இருக்குங்க. இது நம்ம நாற்பது அடி பஞ்சாயத்து மே ரோடுங்க. இந்த வழியே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா இருக்குது. நல்லா பூரா தென்னை மரங்க தானுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் சேர்த்து முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நன்றி, வணக்கம்.